Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு சேனைக்கிழங்கு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் முதல்ல தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் சேனைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி கட் பண்ணணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சேனைக்கிழங்கு இதில் போட்டுக்கலாம். லைட்டாக வேக வச்சு தான் பொரிக்க போகிறோம். சேனைக்கிழங்கு சேர்த்துட்டோம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்திட்டோம். இதில் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் இது வேகட்டும். சேனைக்கிழங்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சமாக புளிக்கரைசல் கூட சேர்த்துக்கலாம். இந்த சேனைக்கிழங்கு சாப்பிட்டா ஒரு மாதிரி பிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்காக தான் இது. இன்னொரு மூணு நிமிஷம் இது வேகட்டும். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வடிச்சுக்கலாம். வடித்து ஆற வச்சுக்கலாம். இப்போ வடித்து வச்சு சேனைக்கிழங்கு ஆறிடுச்சு. மறுபடியும் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஆறுன சேனைக்கிழங்கு இதில் போட்டு பொரிச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிங்க. ஆஃப் குக் ஆனது தான், அதனால் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு சைடு வேகட்டும். திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கலந்து கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா சேனைக்கிழங்கும் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக பொரியும். இப்படி பொரித்து செய்யும்போது சூப்பராக கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நல்லா எல்லா பக்கமும் சேனைக்கிழங்கு நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே நம்ம இதை வடித்து ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். எண்ணெய் வடித்து எடுத்துக்கலாம். பாக்கி இருக்க சேனைக்கிழங்கையும் பொரிச்சுக்கலாம். ஒரு கால் கிலோ சேனைக்கிழங்கு எடுத்திருக்கேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நீள நீளமாக கூட கட் பண்ணிக்கலாம். இதுவும் வேகட்டும். ரெண்டாவது போட்டதும் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை இந்த வடித்து எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ண சேனைக்கிழங்கு தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ அதே பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிருக்கேன். ஏன்னா வடித்ததுலேயே எண்ணெய் இருக்கும், அதனால் கம்மியாக எண்ணெய் ஊற்றினா போதும். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பத்து பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு போட்டு நல்லா பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். பூண்டு கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம பொரித்து வச்சுருக்கிற சேனைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு teaspoon Kashmiri red chilli powder. இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு லேசாக வேக வச்சுருக்கோம், இருந்தாலும் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் இப்படி வறுத்து செய்யும்போது. அருமையான சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். மசாலாவோட ரா ஸ்மெல் போகட்டும். மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்காக கொஞ்சம் நேரம் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் மறுபடியும் ஒரு அரை லெமன் புழிஞ்சுக்கலாம். எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றி ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான சேனக்கிழங்கு ஃப்ரை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.